வேப்பம்பூ குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மண்சட்டியில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கேஸில் ஒரு மண்சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கிறேன். வேப்பம்பூ எடுத்து நான் பதப்படுத்தி காய வச்சு வச்சுருக்கேங்க. இந்த வேப்பம்பூவை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெயிலே வெங்காயம் பூண்டுலாம் வதக்கி விட்டுறலாங்க. இந்த பூ வந்து எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வந்துருங்க வேப்பம்பூ. அதனால் கசப்பு எதுவுமே இருக்காதுங்க. நல்லா வதங்கின பிறகு 2 தக்காளி பழம் கையிலே மசிச்சு விட்டுருக்கேங்க. தக்காளியை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. எண்ணெயிலே நல்லா சுருண்டு வதங்கின பிறகு மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மசாலாவை இந்த எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரெல்லாம் சரி பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விடுங்க. குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு கெட்டிப்பட்டு வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. குழம்பு ஆற ஆற இறுகி வருங்க. இந்த மாதிரி இருக்கும். சூடான சாதத்தில் இந்த வேப்பம்பூ குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.